வச்சிருக்கிற
என் வாழ்க்கையை பிரித்து என்னை நாசமாக்கி என்னை கெடுத்து என்னை கார்த்திகிட்டேருந்து பிரிச்சுட்டு போயிட்டு உன்னை எப்படி நான் மறப்பேன்?
Follow me.
ஆரம்பிச்சிட்டியா புராணத்தை? பழைய மாதிரி யூடியூப்ல போடுற மாதிரியே பேசாத.
என்னடா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கன்ட்டு எல்லாம் எங்ககிட்ட வரீங்களா?
ஐயோ நீ எவ்வளோ ட்ரெண்டிங்க அப்பா சாமி, வாய்ப்பே இல்லை போ.
நாங்கள் இருந்தால் இருந்துட்டு போகிறோம். நான் கல்யாணம் தான் பண்ண போகிறேன், நீ அதை பார்க்க தான் போகிற.
யார?
நான் யாரை பண்ணால் உனக்கு என்ன?
சரி, அவனுக்கு கல்யாணமான கதை தெரியுமா தெரியாதா?
கல்யாணம்
கல்யாணமான கதையெல்லாம் தெரியுமா இல்லையா? மெசேஜ் பண்ணியிருந்தேனே, கவனிச்சியா இல்லையா?
நான் மெசேஜ் நம்பர் செல்லெல்லாம் மாற்றிட்டேன்.
அதுல இல்ல, யூடியூப்லயே உனக்கு கமெண்ட் கொடுத்துருந்தேனே, அவன் கல்யாணம் பண்ணி ஒரு மாசம் ஆகுது இன்னுமா பேசிக்கிட்டு இருக்கிற அவனை பத்தின்னு கமெண்ட் பண்ணனே, விடாது கருப்பு அப்படின்னு ஒரு ஐடியில இருந்து.
அது உனக்கு என்னை வந்து நீ அலைய விடணும்னு நினைக்கிற சரியா? நான் வந்து யாரையும்
இங்க நீ அது வந்து பழைய கதை, அது வேற இது வேற.
இங்கே பாரு, நான் யார் லைஃப்லையும் போகக்கூடாது, நான் அமைதியாக இருக்கணுன்ட்டு நான் பாட்டுக்கு என் லைஃப் உண்டு நான் விட்டுட்டு இருக்கேன்.
அப்புறம் எதுக்கு என் வீடியோ எடுத்து போட்ட?
எந்த வீடியோ?
என் வீடியோ ரெண்டு வீடியோ இறக்கி இருக்கிறியா, நானும் கார்த்தியும் பேசுனது.
அது முன்னால் உள்ள வீடியோ.
தலைவரே, ஹலோ தலைவர், நான் கார்த்தி பேசுறேன்.
ஏய் நீ சும்மா இரு, நீ கார்த்தி சொல்லாத, இவனுக்கு தெரியும் இவன் தான் கார்த்திகிட்டே பிரிச்சது.
ஆ ஹலோ, வாங்க. யார் இது? கார்த்தியாது?
இது ரெண்டாவது கார்த்தி, இது ரெண்டாவது கார்த்தி.
தலைவரே, நான் கார்த்தி பேசுறேன்.
கார்த்திக் குரல் மாதிரியே இல்லையே.
இல்லை ப்ரோ, நான் கார்த்தி தான் பேசுறேன்.
இல்ல அப்ப வாய்ப்பு இல்லை, கார்த்தி ப்ரோன்லாம் கூப்பிட மாட்டாப்ல நம்மள.
ஓ, அப்படின்னா நீ வா பொண்ணு கூப்பிடுவாரா?
ஆ அது எதுக்கு நான் சொல்லணும்?
இல்லை, நீ வா பொண்ணு கூப்பிடுவாரா?
நீ வா போன்னு கூப்பிடுவாரா இல்ல வேற என்ன கூப்பிடுவாரா?
ஐயோ கார்த்தி நீ சும்மா சைலண்டாக இரு கார்த்தி, எதுவும் பேசாத
கார்த்திக்
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா,
சரியா?
ம் என்ன என்னமோ சொல்றேன்ட்டு அவன் ஆஃப் ஆயிட்டாரு.
கார் கார்த்தி கார்த்தி நீ எதுவும் உளறி கொட்டிடாத சரியா? இவனா டேஞ்சரான ஆளு சரியா? இவன்ட்டு விளையாட்டுக்கு பேசினோட ஒரு ரெக்கார்டு பண்ணி போடுவான் இவன், அந்த மாதிரி ஆளு.
ஆமா, நான் ரெக்கார்ட் பண்ணி நான் இப்ப டிக்டாக்ல கொண்டு இறக்க போற போடி. உங்களை யார் இது?
டிக்டாக் வரவே கூடாது. நான் லவ் பண்ற பையன்.
நியூ அட்மிஷனா?
ஆமா.
அப்புறம் என்னது கார்த்தின்றப்பல? ஆனா கரெக்டா கார்த்தின்ற பேர்ல கரெக்டா புடிச்சு போடுறது.
ஏ தலைவர், என் பேரும் கார்த்தி தான் சரியா?
ஏய் மாமா
உங்க பேரும் கார்த்தி தான்,
அது முதல்ல புரிஞ்சுக்கோ.
சைலண்டா இருடா. ஏ இருடா.
கார்த்தி என்ற கார்த்திகேயன் என்னோட நேமு.
கார்த்தி என்கிற கார்த்திகேயன்.
அது முதல்ல நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோ
ஓகே தலைவா, ஓகே தலைவா, நல்லா இருக்கு பேரு.
சரியா? எனக்கும் ஆக்சுவலி திருநெல்வேலி தான், நானும் தமிழ் தான் கூடுவேன்.
அவ கார்த்தினே கூப்பிட மாட்டாள், கண்டார ஒளியில கூப்பிடுவா.
நீ வந்து கரெக்டாக தலைவான்னு சொல்லுவ பத்தியா, அது வந்து எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது.
இல்ல அவ கார்த்தினே கூப்பிட மாட்டாள், கண்டார ஒளி கார்த்தின்ல கூப்பிடுவா. அதான் கேக்குறேன் கார்த்தி.
அவ கண்டவோட கார்த்தி கூட என்னமோ கூப்பிடுது, அது வந்து எனக்கு தேவையில்ல.
சரி தேவ, என்ன அவங்க கெட்ட என்ன என்ன அவங்க கெட்ட வார்த்தையெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. நான் அதனால யாரையும் இனிமே திட்டவும் மாட்டேன்.
அவன் வந்து ஏதாச்சும் கெட்ட வார்த்தை பேசினா அவனை செருப்பாலே அடிப்பேன்.
நல்ல பொண்ணுங்க, அதெல்லாம் தங்கமான புள்ள.
செருப்பால நீ அடிக்கிறது இருக்கும். நான் இனிமேல் யூடியூபே போகல. சரி போதுமா விடு, உனக்காண்டி நான் விட்டுட்டு வரேன்.
சரி, ஓகே.
பாத்தீங்களா, இருபத்தெட்டு நிமிஷத்துக்கு முன்னாடி வீடியோவை போட்டுட்டு இனிமே யூடியூப்பே போக மாட்டேன்றால.
டேய் மாமா உன்கிட்ட சொல்லிட்டு தானடா வீடியோ போடுறேன் சமைச்சு சமைச்சு.
ஆமா, பெரிய அது சமையல் மந்திரம் தான் உங்களுக்கு போங்க.
ஆனால் ஒன்று, இந்த யூடியூப்பை போட்டு ஒரு ரூபா கூட என்னால் நான் காசு எடுக்கல தெரியுமா?
என்ன நீ இருக்கிற சப்ஸ்கிரைபருக்கு உனக்கு என்ன காசு வந்துட போகுது?
ஏன்னா எனக்கு அதெல்லாம் ஆன் பண்ணவே தெரியாது.
அதெல்லாம் தேவையில்ல, லைஃப பாரு.
அதாவது அவளுக்கு வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது.
ஆ
Six thousand.
Six thousand daily வருதா?
ஆமாம், அதுக்கு வேண்டி அவங்க ப்ரொஃபார்மன்ஸை காட்டணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எங்க அப்பா ஆறாயிரம் வருதா திவ்யா?
நானே இல்லை இல்லை நானே இங்கே எவ்வளவோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி பார்க்கேன்.
இல்லை இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு வீ ஒரு நார்மலாக ஆறாயிரம், அது எட்டு இருபது.
ஏன் நீ ஒரு நிமிஷம் வாய மூட்ரி, ஏன் ஒரு நிமிஷம் வாய முடின்னு தான் சொன்னேன். நானும் இங்கே எவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி பார்க்கேன். ஜஸ்ட் முப்பது நாளைக்கே வந்து ஜஸ்ட் எனக்கு பதிமூணாயிரம் தான் வருது.
ம். ஆ.
அதுக்கு மேலே சம்பளம் நானும் எது எதிர்பார்க்கிறேன், ஆனால் எனக்கு வர மாட்டேங்குது.
அது உங்கள்கிட்ட இல்லை, இருக்க வேண்டியது இல்லை. இருந்துச்சுன்னா முப்பதாயிரம் கூட சம்பாதிக்கலாம்.
அதான் அவ சம்பாதிக்க இருந்தாலும் நானும் சொல்லுவேன்.
நல்ல புள்ள தான், தங்கமான புள்ள தான். அப்புறம் என்ன திவ்யா, இனிமேட்டு யூடியூப்ல வீடியோ போடாத திவ்யா.
இல்லை, அவளோட கேட்டு வந்து எனக்கு தெரியும் தலைவர். எனக்கு வந்து ஆக்சுவலி திருநெல்வேலி தான்.
திருநெல்வேலியா?
ஆமாம் தலைவர்.
அருமை அருமை அருமை.
ஆனால் என் ஃபர்ஸ்ட் லவ் உனக்கு தெரியலடா. கார்த்தி லவ் பண்ணது, ஊர் சூறாக போனது, சுற்றுனது, எல்லா பிரச்சனையும் உனக்கு தெரியல.
அவளை வந்து எனக்கு வந்து அவளோட கேட்டு வந்து என்கிட்ட பேசணும். அது வெள்ளைக்கிட்டு அதுக்காண்டி வந்து அவளோட ப்ரொஃபார்மன்ஸ் கேட்டேன். வேற ஒன்றும் இல்லை தலைவரே.
ம் ம் யூடியூப்ல மட்டும் வீடியோ போடாத திவ்யா, இன்னும் லைஃப் நல்லா இருக்கும்டா.
கொஞ்சம் சரக்கு அடிச்சிருக்கான்
நல்ல பையனா இருக்கிறாப்புல. அப்புறம் என்ன?
இல்லை இல்லை, யூடியூப் பொறுத்தவரை வந்து மற்றவங்க என்ன பேசுகிறாங்க அது வந்து நமக்கு தேவையில்ல ப்ரோ.
கொஞ்சம் இன்னைக்கு.
அப்போ போடட்டுமா வீடியோ?
இல்லை, ஆயிரம் வீடியோ போடுவாங்க, அது வந்து நமக்கு தேவையில்ல.
ம் ம் ம்
சரி, அதை வச்சு நமக்கு ஒரு விஷயம் ஆக போகிறது இல்லை, புரியுதா?
அதனால தான் சொல்கிறேன், அதுவே தேவையில்ல. ஃபர்ஸ்ட்டு டிக்டாக்னால தானே ஒரு லைஃப் போணுச்சு, அப்புறம் திரும்ப இப்போ இதனால ஒரு லைஃப் போயிட போகுது.
அதுதான் நான் ஃபஸ்ட்டே அவர்கிட்ட சொல்லிட்டேன்,
ம்
டிக்டாக்கோ யூடியூப்போ அதை வச்சு நமக்கு ஒன்றும் வேலை ஆக போகிறது இல்லை அப்படின்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டே அவர்கிட்ட சொன்னேன்.
சூப்பர், அதுதான் பாயிண்ட்.
அவ ஓகேன்னு சொல்லி என்னை ப்ரப்போஸ் பண்ணான்.
என்ன அப்படின்னா நம்ம வந்து நல்ல விதமா இப்போ நிறைய இப்போ இந்த சமையல் மந்திரம் அதுவும் நிறையா இருக்கு, நல்ல நல்ல.
ஏய் இங்கே பாரு, நீ நல்ல விஷயம்.